வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India அமெரிக்க தயாரிப்பு F-35 விமானம் வாங்குகிறதா? இதோ பதில். India ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியை ஏன் குறைக்கிறது? ரஷ்ய S-500 உடன் போட்டியிடும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு சாதனம். இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் ஆடை ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்காவின் 25% வரிகள் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தங்கள் தொழிற்சாலைகளை தொடர்ந்து இயங்கவும் பெருமளவான பணி நீக்கங்களை தவிர்க்கவும் உற்பத்தி விலைகளை குறைவாக விற்க வேண்டியிருக்கும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதிய வரிகள் அமலுக்கு வரவுள்ளதாலும் வங்கதேசம், பாகிஸ்தான் உட்பட 50க்கும் மேற்பட்ட நாடுகளை விட India மீதான வரிகள் அதிகமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாலும் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. மறுபக்கத்தில் அதே அமெரிக்காவிடமிருந்து அதிநவீன F-35 போர் விமானங்கள் வாங்க India திட்டமிட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா சென்றிருந்த போது அங்கு ட்ரம்புடன் நடைபெற்ற சந்திப்புக்கு பின்னர் இரு நாடுகளும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் இந்தியாவுக்கு F-35 போர் விமானங்களும் கடலுக்கு அடியில் இயங்கும் ஆயுதங்களும் வழங்குவது குறித்து அமெரிக்காவின் மறுபரிசீலனை பற்றிய விவரங்கள் இடம்பெற்றிருந்தன. இது அமெரிக்கா தனது உள்நாட்டு பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை இந்தியாவுடன் பகிர முனைவதாகும் எனவும் இரு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுப்பெறுவதை குறிக்கிறது என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்கா வரி விவகாரத்தில் இந்தியாவின் மீது கடும் அழுத்தத்தை பயன்படுத்தி வரும் அதே நேரத்தில் India அமெரிக்க தயாரிப்பு போர் விமானங்களை வாங்க விரும்புவது முற்றிலும் முரண்பாடு என்று அரசியல் வட்டாரங்களில் எதிர்ப்பு எழுந்தது. காங்கிரஸ் எம்பி பல்வந்த் பஸ்வந்த் வான்கடே இது குறித்து எழுப்பிய கேள்விக்கு மத்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வரதன் சிங் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். அதில் F-35 வாங்கும் குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தையும் இதுவரை நடைபெறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் அமெரிக்க ஊடகம் ப்ளூம்பெர்க் வெளியிட்ட தகவலில் சமீபகால செய்தியில் அமெரிக்கா விதித்த வரியை குறைப்பதற்கு India இயற்கை எரிவாயு, தகவல் தொடர்பு உபகரணங்கள் மற்றும் தங்கம் ஆகியவற்றை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய பரிசீலித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவுடன் India மேற்கொள்ளும் வர்த்தக தொடர்புகள் பாதுகாப்பு ஒத்துழைப்புடன் கலந்த முறையில் முன்னேறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து India பாகிஸ்தான் மோதலில் தன்னை போர் நிறுத்தம் நடத்திய சமாதான புறா என்று தன்னை விளம்பரப்படுத்தும் நிலையில் India அதை ஏற்க மறுப்பது தொடரும் நிலையில் இந்த F-35 விவகாரமும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய அமைச்சரின் எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்ற பதில் முக்கியமான அரசியல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து விலை சலுகை குறைவது மற்றும் அமெரிக்காவின் வரி விதிப்புகள் ஆகிய காரணங்களால் இந்தியாவின் அரசு துறை எண்ணெய் நிறுவனங்கள் தற்போது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன. இதுவரை இந்தியாவுக்கான முக்கியமான எண்ணெய் விநியோகஸ்தராக ரஷ்யா இருந்தது. ஈராக் மற்றும் சவுதி அரேபியா அடுத்த இடங்களை பிடித்திருந்தன.
2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதை அடுத்து இந்திய ரஷ்ய எண்ணெய் வாங்கும் இரண்டாவது பெரிய நாடாக மாறியது. அதன்பின் இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு தொடர்ந்து அதிகரித்தே வந்தது. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்ய எண்ணெயை தவிர்த்ததாலும் விலை உச்ச வரம்புகள் விதிக்கப்பட்டதாலும் ரஷ்யா இந்தியாவுக்கு தள்ளுபடி விலையில் எண்ணெய் வழங்கியது. ஆனால் தற்போது ரஷ்யா தள்ளுபடியை குறைத்ததால் அங்கிருந்து வாங்கப்படும் எண்ணெய்க்கு வளைகுடா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து பெறப்படும் எண்ணெய்க்கும் விலை மாறுபாடு மிக குறைவாகிவிட்டது. Indian Oil Corporation, Hindustan Petroleum, Bharat Petroleum மற்றும் மங்களூர் சுத்திகரிப்பு மற்றும் பெட்ரோகெமிக்கல் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் கடந்த ஒரு வாரமாக ரஷ்யா எண்ணெய் கொள்முதலை செய்யவில்லை. இந்தியாவின் மொத்த எண்ணெய் இறக்குமதியில் சுமார் 35% வரை ரஷ்யாவிலிருந்தே வழங்கப்பட்டு வந்தது. வட்டார தகவல்களின்படி வழக்கமாக ரஷ்யா தனது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் விலை சலுகை தற்போது மிகவும் குறைவாகவே உள்ளது. இதுவே ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் குஷா திட்டம் உள்நாட்டு வான் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்பு முனையை பிரதிபலிக்கின்றது. இது ரஷ்யாவின் மேம்பட்ட S-400 மற்றும் S-500 வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் ஒப்பிடக்கூடிய அல்லது அதைவிட திறன் கூடிய பல்லடுக்கு நீண்ட தூர தரையிலிருந்து வான் ஏவுகணை சாம் அமைப்பு உருவாக்குவதை நோக்கமாக வைத்திருக்கிறது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் BEL மற்றும் பிற இந்திய பாதுகாப்பு நிறுவனங்களின் ஆதரவுடன் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO தலைமையில் ப்ராஜெக்ட் குஷா திட்டமிடப்பட்டுள்ளது. உயர்நிலை வான் பாதுகாப்பு அமைப்புகளை இறக்குமதி செய்வதற்கு India குறிப்பாக ரஷ்யாவை சார்ந்திருப்பதை குறைக்க ப்ராஜெக்ட் குஷா முயல்கின்றது. புவிசார் அரசியல் சூழ்நிலைகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எதிரி விமானங்கள், குரூஸ் ஏவுகணைகள், ஸ்டெல்த் தொழில்நுட்ப போர் விமானங்கள், ஆளற்ற விமானங்கள், விமான முன்னெச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகள், கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஹைப்பர்சோனிக் அச்சுறுத்தல்கள் உட்பட பெரிய அளவிலான வான் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஒரு விரிவான வான் பாதுகாப்பு கட்டமைப்பாக ப்ராஜெக்ட் குஷா வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு பல அடுக்குகளாக வான் பாதுகாப்பு கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. முதன்மையாக 3 இடைமறைப்பு ஏவுகணை வகைகளை வைத்திருக்கிறது. M1, M2 மற்றும் M3. இந்த இடைமறைப்புகள் தந்திரோபாய வான் ஈடுபாடுகளை உள்ளடக்கும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதிநவீன கொலை வாகன, அதாவது கில் வெஹிக்கிள் தொழில்நுட்பம் வகைகளுக்கு இடையில் பகிரப்படுகின்றது. ஆனால் தாக்குதல் தூர வீச்சுகளுக்கு மாறப்பட்ட பூஸ்டர் அளவுகளுடன் பொருத்தப்பட்டுள்ளது. M1 இடைமறைப்பு ஏவுகணைகள் 150 கிலோமீட்டர் வரம்பு கொண்டவை. இது சிறிய மற்றும் சுறுசுறுப்பான இரட்டை துடிப்பு திட ராக்கெட் மோட்டார் மூலம் சக்தி கொடுக்கப்படுகிறது. 250 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட கொலை வாகனத்துடன் பொருத்தப்பட்டுள்ளது. ஜெட் போர் விமானங்கள், ஆளற்ற விமானங்கள் மற்றும் குறுகிய தூரத்தில் குரூஸ் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த உகந்ததாக உள்ளது. M2 இடைமறைப்பு ஏவுகணை 250 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பு கொண்டவை. இதுவும் 250 மில்லிமீட்டர் வாகனத்தை பயன்படுத்துகின்றது. ஆனால் AEW&CS விமானங்கள் மற்றும் கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உட்பட நடுத்தர தூர அச்சுறுத்தல்களுக்கு உகந்ததாக உள்ளது. M3 இடைமறைப்பு ஏவுகணை 350 முதல் 400 கிலோமீட்டர் வரை வரம்பு கொண்டவை. அவாக்ஸ் மற்றும் மின்னணு போர் தளங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் குறுகிய மற்றும் நடுத்தர தூரம் வீச்சு உட்பட நீண்ட தூர வான் அச்சுறுத்தல்களுக்காக வடிவமைக்கப்பட்ட பெரிய 450 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட கொலை வாகனம் கொண்டது. மிக நீண்ட தூர ஏவுகணை துப்பாக்கி சூடு முறையை பொறுத்து 85 தொடக்கம் 98% கொலை நிகழ்தகவை இலக்காக கொண்டது. இந்த வடிவமைப்பு இந்தியாவின் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு BMD திட்டத்தின் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்துகின்றது. மேம்பாட்டு செயல்திறன் மற்றும் திறனை மேம்படுத்த நிரூபிக்கப்பட்ட கட்டமைப்புகள் மற்றும் துணை அமைப்புகளை பயன்படுத்துகிறது. இந்திய விமானப்படையின் ஒருங்கிணைந்த விமான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு IACCS உடன் ஒருங்கிணைப்பு ஆகாஷ், பராக் 8 மற்றும் ரஷ்யா வழங்கிய S-400 அமைப்புகள் போன்ற தற்போதைய பாதுகாப்பு சொத்துக்களுடன் தடையற்ற ஒருங்கிணைப்பை செயல்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அடுக்கு மற்றும் நெட்வொர்க் செய்யப்பட்ட வான் பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்கும். குஷா திட்ட ராடார் மற்றும் சென்சார் தொகுப்பில் செயலில் உள்ள மின்னணு ஸ்கேன் செய்யப்பட்ட வரிசை AESA ராடார்களும் மேம்பட்ட நீண்ட தூர கண்காணிப்பும் எதிரி பிரதேசத்தில் 500 முதல் 600 கிலோமீட்டர் வரை ஸ்கேன் செய்யும் திறன் கொண்ட தீ கட்டுப்பாட்டு ரேடார்களும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்கால மேம்படுத்தல்கள் கண்டறிதல் வரம்பை 1500 கிலோமீட்டர் வரை நீடிக்கும். இந்த விரிவான உணர்திறன் ஸ்டெல்த் தொழில்நுட்ப வேகமாக நகரும் அல்லது ஹைப்பர்சோனிக் இலக்குகளுக்கு எதிராக இடைமறிப்பு ஏவுகணைகளை ஏவும் விதத்தில் இருக்கும். வரிசைப்படுத்தல் மற்றும் ஈடுபாட்டு தந்திரங்களை மேம்படுத்த AI இயக்கப்பட்ட முடிவு ஆதரவு அமைப்புகளால் உதவப்படும் நிகழ்நேர கண்காணிப்பு மற்றும் இலக்கு ஈடுபாட்டை ஆதரிக்கிறது. வெளிநாட்டு சப்ளையர்களை, குறிப்பாக ரஷ்யாவை India முன்னர் S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை இறக்குமதி செய்ததால் ஏற்பட்ட புவிசார் அரசியல் சார்புகளிலிருந்து பாதிப்பை குறைப்பதற்கும் இந்தியாவின் நோக்கங்களுக்கு குஷா திட்டம் மிகவும் முக்கியமானது. எதிர்பார்க்கப்படும் தயாரிப்பு காலக்கெடு 2028 மற்றும் 2030 இடையில் செயல்பாட்டுக்கு பயன்பாட்டை இலக்காக வைத்திருக்கிறது. படிப்படியாக வளர்ச்சி பல கட்டங்கள் வழியாக முன்னேறுகின்றது. கட்டம் 1 ஆரம்ப 3 அடுக்கு ஏவுகணை வகைகளில் கவனம் செலுத்துகிறது. அதே நேரத்தில் கட்டம் 2 மற்றும் கட்டம் 3 ஆகியவை நீண்ட தூர இடைமறிப்பு ஏவுகணைகளை அறிமுகப்படுத்துவதையும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பாதுகாப்புக்கான திறன்களை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. இது ரஷ்யாவின் S-500 வான் பாதுகாப்பு அமைப்பின் திறன்களை எதிர்த்து போட்டியிடுகிறது அல்லது அதைவிட திறன் அதிகம் உள்ளது. குஷா திட்டம் வெற்றி பெற்றால் உலகளவில் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஹைப்பர்சோனிக் திறன் கொண்ட அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்ட சில நாடுகளில் இந்தியாவை நிலைநிறுத்தும். இது தெற்காசிய மற்றும் அதற்கு அப்பால் உள்ள போட்டியிடும் வான்வெளி சூழ்நிலைகளில் தந்திரோபாய ஆழத்தையும் தீர்க்கமான நன்மையினையும் வழங்கும். எதிர்கால போர்க்கள சூழலில் அதிகரித்து வரும் அதிநவீன விமான அச்சுறுத்தல்களுக்கு தயாராகும் இந்தியாவின் தந்திரோபாய தொலைநோக்கு பார்வையை இது பிரதிபலிக்கின்றது. அதே நேரத்தில் அதன் பாதுகாப்பு தொழில்துறை தளத்திற்குள் உள்நாட்டு கண்டுபிடிப்புகளை வளர்க்கின்றது. குஷா திட்டம் என்பது ரஷ்யா S-400 மற்றும் S-500க்கு போட்டியாக ஒரு அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட இந்தியாவின் DRDOவின் அதிநவீன உள்நாட்டு நீண்ட தூர வான் பாதுகாப்பு முயற்சி. இந்த திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் வருங்கால வரிசைப்படுத்தல் காலக்கெடுவுடன் பாதுகாப்பில் தன்னம்பிக்கை மற்றும் தொழில்நுட்ப இறையாண்மைக்கான இந்தியாவின் உந்துதலின் அடையாளம் என்கின்றது இந்தியாவின் DRDO.